بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதிய்யதுல் முஸ்லிமீன் ஃபீ தஜ்வீதில் குர்ஆன் என்ற இந்த தஜ்வீதுடைய கிதாபிலே இன்று பார்க்க உள்ள பாடம் அல் அலிஃபாத்து சபா, ஏழு அலிஃப்கள். அது என்ன ஏழு அலிஃப்கள்? குர்ஆனிலே அலிஃப்கள், இது போன்ற அலிஃப்கள் வருகின்ற பொழுது அங்கே உள்ள சட்டம் என்ன? அதாவது சேர்த்தி ஓதுகின்ற பொழுது, வசூல் செய்து ஓதுகின்ற பொழுது இந்த அலிஃபை போக்கிவிட வேண்டும். அங்கே நிறுத்துகின்ற பொழுது அதனை உச்சரிக்கப்படும், ஓதப்படும். சேர்த்தி ஓதுகின்ற பொழுது அங்கே போக்கப்பட்டுவிடும். நிப்பாட்டி வக்ஃபு செய்தால் அங்கே அதனை ஓதப்படும். ஏழு இடங்கள்ல ஏழு, அதாவது ஏழு வார்த்தைகள், அது பல இடங்களிலும் வரலாம். ஏழு வார்த்தைகள் சில இது ஒரே இடத்துல கூட வரலாம். அந்த ஏழு வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக அன அப்படின்னு குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல வருது. அன அப்படின்னா நான் அப்படின்னு. இந்த அன அப்படிங்கிறதுல சேர்த்தி ஓதுகின்ற பொழுது எப்படி ஓதணும்? அன என்று ஓத வேண்டும். அன ரப்புக்குமுல் அலா, ஃபிரௌன் சொன்னான் அன ரப்புக்குமுல் அலா. அப்ப ரப்புக்கும் என்பதோடு சேர்த்து ஓதுகின்ற பொழுது அன ரப்புக்குமுல் அலா என்று அலிஃபை விட்டு ஓத வேண்டும். அந்த இடத்தில் நிப்பாட்டுகின்ற பொழுது அனா அனா அப்படின்னு நிப்பாட்ட வேண்டும். இது முதலாவது வார்த்தை. அடுத்தது சூரத்துல் கஹ்ஃப்ல முப்பத்தி எட்டாவது வசனம், லாகின்னஹு அல்லாஹ். அங்க குர்ஆன்ல எழுதப்பட்டிருக்கும் லாகின்னா ஹுவல்லாஹ். எங்க ஹுவல்லாஹ்ங்கிறதோட சேர்த்து ஓதும் பொழுது லாகின்னஹு அல்லாஹ். லாகின்னங்கிறத நிப்பாட்டினா லாகின்னா என்று ஓத வேண்டும். அடுத்தது சூரத்து தஹ்ர்ல இரண்டு இடம் வருகிறது. முதலாவது நாலாவது வசனம், அதுல சலாசிலா என்று வருகிறது. சலாசிலா என்று வரக்கூடிய அந்த இடத்துல சேர்த்தி ஓதுகின்ற பொழுது சலாசில வ அக்லாலா என்று ஓத வேண்டும். அங்க நிப்பாட்டினீங்க, நிப்பாட்டுறதுக்கு உண்டான தேவையில்லை, ஒரு கால் மூச்சு வரல, நிப்பாட்டினா சலாசிலா என்று அலிஃபுடன் நிப்பாட்ட வேண்டும். இரண்டாவது சூரத்து தஹ்ர்ல பதினஞ்சாவது வசனம் என்று ஒரு ஆயத்தினுடைய முடிவுல வருது. கவாரீரா, அங்க நிப்பாட்டினா கவாரீரா என்று ஓதணும். சேர்த்தி ஓதுகின்ற பொழுது கவாரீர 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 என்று ஓத வேண்டும். பதினஞ்சாவது வசனத்தினுடைய இறுதியில கவாரீரா என்று வருகிறது. அந்த ஆயத்தில் நிப்பாட்டினா கவாரீரா என்று ஓதணும். இல்லை அடுத்த ஆயத்தோடு சேர்த்தி ஓதுகின்ற பொழுது கவாரீரா என்று அலிஃபை விட்டு ஓத வேண்டும். அடுத்தது இரண்டு இடங்கள் வருகின்றது. முதலாவது பத்தாவது வசனம் அல்லுனூனா லுனூனா அப்படிங்கிறதுல நிப்பாட்டுகின்ற பொழுது லுனூனா என்று ஓத வேண்டும். சேர்த்தி ஓதுகின்ற பொழுது அலிஃபை விட்டு ஓத வேண்டும். அதே போன்று சூரத்துல் அஹ்ஸாபில் அத்அனா ரசூல வ அத்அனா ரசூல என்று சேர்த்தி ஓதுகின்ற பொழுது ஓத வேண்டும். வ அத்அனா ரசூலா நிப்பாட்டுகின்ற பொழுது ஓத வேண்டும். இன்னொன்று இருக்கிறது அதே சூரத்துல் அஹ்ஸாபிலே வ அضல்லூன ஸபீலா நிப்பாட்டும் பொழுது சேர்த்தி ஓதுகின்ற பொழுது வ அضல்லூன ஸபீல என்று ஓத வேண்டும். ஆக இந்த ஏழு அலிஃப்கள்
சட்டங்களை நல்ல முறையிலே விளங்கி அதன் பிரகாரம் குர்ஆனை ஓதுவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صدق الله العظيم.